நீலகிரி மாவட்டம் உதகையில் இயங்கி வரும் பிரபல தனியார் பள்ளிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் மூலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து காவல் உயர் அதிகாரிகள், வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊட்டியில் இயங்கி வரும் 2 தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் நீங்க தூக்கி போவோம், நீங்கள் அங்கே போயிட்டீங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.